ஏய், நீயடா இங்க எதுக்கு வந்த? மறுபடியும் என்ன உடைக்க போற?
நான் அதுக்காக வரல, உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட வந்திருக்கேன்.
ஓ, இப்ப நீ எல்லாம் வாழ்க்கைக்கு வழிகாட்ட ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு வழிகாட்டிக்கிட்டா நீ.
சோக கதைய கேளு தாய் குலமே, தாய் குலமே, அத கேட்டாக்கா தாங்காதும்மா உங்க மனமே.
இவங்களுக்கு நமக்கு அனுபவம் இல்லையா? நமக்கு அனுபவம் இல்லதான், நமக்கு அனுபவம் இல்லதான்.
Hello, mic test 1 2 3.
தீய சக்தியை வெளுக்க போகும் சாட்டை, தூய சக்தியை படைக்க போகும் சாட்டை.
கட்சி பேரு மீடியாவில மிக்சர் ஆயிடுச்சு.
கேசவன் குட்டியை யாரும் ஏமாத்தவே முடியாது.
உங்களை யாரும் ஏமாத்தவே முடியாது.
ஏன்னா நீயே ஏமாந்துருவேடா முட்டை.
உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு.
ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ.
என்ன ஒரு வேளை இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ சிறுமிக்கிட்டே திருற, என்ன விஷயம்?
ஒருவேளை இருக்குமோ டவுட்டா இருக்கு.
ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பீசுக்கும் இங்க மக்களை விரும்புற விஜய் வேணுமா, இல்ல மக்கள் விரோத ஆட்சி நடத்துற ஸ்டாலின் சார் வேணுமா? அவ்வளவுதான் இந்த தேர்தல்.
ஒத்த எண்ணிக்கிற ஏமாண்டா மம்மால இனிமேல் நாங்கடா. ஒத்த நாங்க தான் இனிமேல். கலெக்ஷன் எங்கள் தான், எலெக்ஷன் எங்கள் தான். ஜிலோ
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது.
ஜிலோ ஜிலோ
வாய்ப்பில்லை.
உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா. நீ தான் உட்கார்றா.
இல்லப்பா உள்ளூர்கார நீ தான் உட்கார்றா.
நான் காலையில இருந்து உட்கார்ந்துக்கிட்ட உட்கார்றா.
உட்கார்றா.
நீ உட்கார்றா.
நேத்து மழையில முடிச்ச காலம் என்ன ஜோக் காட்டுறீங்க?
அரசியல்வாதிகளா இருந்துட்டு இருக்கிற இவங்க எல்லாருக்கும் ஒரு சவால். என்ன மாதிரி தனியா, என்ன மாதிரி சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு 1%, அட்லீஸ்ட் 1% வாக்கு வாங்கி காட்டுற அந்த தில் இருக்குதா, திராணி இருக்குதா, திராணி இருக்குதா? என்ன சீண்டி பாக்கிறதா நினைச்சு கிண்டலும் கேலியுமா பேசுறவங்களுக்கு நான் சொல்றேன், இந்த தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றாங்களே, அது மத்தவங்களுக்கு வேணா ஸ்டேட்டா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என் தாய் நாடானா தமிழ்நாடு தான் என் வீடு.
திமுகவுக்கும் டிவிக்காக தான் போட்டி. டேய், செருப்புக்கும் பூமாலைக்கு எங்கடா போட்டி?
என்னங்க ஒரு பேச்சுக்கு சொன்னா நீங்க வேற பேச்சுக்கா?
அவனை கொள்கை பாட்டு தெரியுமா உங்களுக்கு? டாடி மம்மி வீட்டில் இல்ல, விளையாடலாமா பாப்பா. நீனு போட்டியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.